வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sandra வந்து நம்மளுக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறாங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று டாஸ்க் வந்து செம ஃபன்னாக போச்சு, சிரிச்சு சிரிச்சு வந்து பார்த்திங்கன்னா வயிறே வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே Sandra வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் ஜெயிச்சாலுமே நம்மளுக்கு ஒன்றுமே கொடுக்கலையே பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வருத்தப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா யூஸ்வலாக வந்து ஒரு டாஸ்க்கை வின் பண்ணால் அவங்களுக்குன்னு வந்து ஒரு ஸ்பெஷல் டின்னரோ ஸ்பெஷல் லஞ்சோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி Sandra வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் எனக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே Viyana வந்து ஆமாம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு வந்து அப்படியே ஃபுல் அப்படியே இந்த என்ன சொல்கிறது லஞ்ச் டின்னர் அப்படின்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டாம், ஒரு நார்மல் சாப்பாடு நல்லா வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து கவின் வந்து சாப்பாடு அமைச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் வீக்கெண்டில் நல்லா சாப்பிட்ருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு, அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஐஸ்கிரீமோ அந்த மாதிரி ஏதாவது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி Sandra வந்து ஐ மீன் ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கேமரா ரெக்கார்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து பிக் பாஸ் டீமுக்கு வந்து கன்வே ஆகும். ஸோ அவங்க டாஸ்க்கை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டு நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பை வந்து தான் மிச்சம், அதனால் சும்மா இந்த மாதிரி ஏதாவது ஐஸ்கிரீமோ இல்லை ஏதாவது ஒரு பர்கரோ, பர்கர்னால் திரும்பவும் வந்து ஜங்க் ஃபுட் கணக்கில் வந்துடுது. பட் ஸ்டில் அவங்க வந்து கிரேவிங்ஸ் மாதிரி லைட்டாக ஏதாவது அவங்க ஆசை வந்து ஐஸ்கிரீம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து அனுப்புறாரா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா யூஸ்வலாக ஒரு டாஸ்க் வின் பண்ணால் அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஸோ அதை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே விளையாடுவாங்க. ஆனால் இது வந்து எந்த வித டார்கெட்டும் வைக்காமல் வாதாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் கடைசியாக வின் பண்ணதுக்கப்புறம் சே நம்மளுக்கு எதுவும் கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஐ மீன் முக்கியமாக Sandra வந்து வருத்தப்படுறாங்க. ஸோ ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்கலாம், let's wait and watch. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.